இதுதான் உண்மையான சபரியா? டவுட் வருதா? இந்த ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்க, செம கற்று கத்துறாரு. அரோராக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி லைவ்ல நடந்து முடிஞ்ச விஷயம் தான், அதுக்கு தான் ப்ரோமோ போட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பெருசாக உள்ள கண்டென்ட் இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்குது. சரி, என்ன நடந்திருக்கிறது? அரோரா அவர்கள் சபரியோட பழம், மாதுளம் பழம் காலையில் வந்து அதை சாப்பிட்டு மாத்திரை போட்டுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருந்த மாதுளம் பழத்தை எடுத்து பிரின்சிபல்கிட்ட கொடுத்துட்றாங்க. பிரின்சிபல் வந்து அதை வந்து கபோர்டில் ஒழிச்சு வச்சுக்கிறாரு. இதை கேட்டு வந்து ஒரு நான் பழம் வச்சுருந்தேன், மாத்திரை போடுறதுக்கு வச்சுருந்தேன், பார்த்தீங்களான்னு கேட்குறாரு. அப்போ அரோரா வந்து அரோரா பேசக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு யார் ஒழிச்சு வச்சாங்கன்னு தெரியும், நான் உங்கள்கிட்ட பேசிட்டு வேணால் சொல்கிறேன், நான் இல்லை, நான் அப்படி அப்படி அரோரா தான் அப்படின்றது இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, சபரிக்கு தெரிஞ்சிருச்சு, வச்சு விளையாடுறாங்க அப்படின்னு. அரோரா வந்து ரொம்ப ஃபன்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பண்ண விஷயத்துக்கு என்ன ஆகுது அப்படின்னா, சபரி வந்து கத்திடுறாரு. மாத்திரை போடணும் தானே எடுத்து வச்சுருக்கேன், எவன்டா எடுத்தது, பழத்தை எவன்டா எடுத்தது அப்படி இப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடுறாரு. இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, கமருதீனுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த அரோராக்கு வந்து ஷாக் ஆகிடுது, என்ன கத்துறான் அப்படின்னு. ஃபன்னாக பண்ணுற விஷயங்கள் ஃபன்னாக தானே இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அரோரா வந்து இது வரைக்கும் சீரியஸாக ஏதாவது விஷயம் பேசி பார்த்துருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்சில்லை. பேசுகிற விஷயங்கள் சீரியஸாக இருந்தாலும் ரொம்ப நார்மலாக ஒரு ஆள் பக்கத்தில் உட்காந்து பேசுகிறத நம்ம பார்த்துருக்கோம். சண்டை போட்டோ கத்தியோ பார்த்து நம்ம பார்த்ததில்ல. அரோராவோ ஒரு ஆள் கத்துறாங்க அப்படின்னு அரோராவுக்கு ஷாக் ஆகிடுது, அவங்களுக்கு வந்து கஷ்டமாயிடுது, அழுக வந்துடுது. சரி மேடம், அவன் ஃபுட்டு விஷயத்தில் சென்சிட்டிவாக இருக்கான், கத்திட்டான். அதுக்கப்புறம் திருப்பி வந்து சாரி கேட்குற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதுனால பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு வந்து வாவ் அப்படின்ற அளவுக்கு ஒரு கண்டென்ட்லாம் இல்லை, அது சின்ன மேட்ரு, அதை தான் எடுத்து ப்ரோமோவாக போடுறாங்க. வேறு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜின் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு கோட்டாவில் உள்ள வந்திருக்காங்கல்ல, இந்த கோட்டா படி வீட்டில் இருக்க ஆட்களோடைய ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்திருக்கு, குழந்தையோட ஃபோட்டோ ஒன்று. அதை கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூமுக்குள்ளே கூப்பிட்டு வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதை பார்த்து அழுதுகிட்டு இருக்க நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. வீட்டுக்குள்ளே வந்திருக்க ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டுக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இருக்குது, அவங்களுக்கு தனித்தனியாக வந்து அந்த ஃபேமிலியோட கனெக்ஷன்ஸ் இருக்குது. பட் ஏன் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் இது பண்ணப்படுது அப்படின்றது தெரியல நமக்கு. என்ன காரணம்? கோட்டா தானே, விஜய் சேதுபதி கோட்டாவா விஜய் டிவி கோட்டாவான்னு தெரில. சரி ஓகே, இவங்களுக்கு வந்து புருஷன் பொண்டாட்டியாக உள்ளே வந்திருக்காங்க, தனித்தனி இண்டிவிஜுவலாக விளையாடுறாங்க. இதெல்லாம் நம்ப வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாலும் இந்த வாரம் பிரஜினோட ஆட்டம் மாறி இருந்தாலும் சாண்ட்ராவோட ஆட்டம் சுத்தமாக மாறல. அவங்க அவங்களுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படியே தான் இருக்காங்க. பாருக்கும் சாண்ட்ராக்கும் ஏற்பட்ட சண்டையில் வந்து சாண்ட்ரா ரொம்ப அடங்கி போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா பாரு ஆன்ட்டின்னு கூப்பிட்டாங்க, அது பாருக்கு பிடிக்கல. என்னோடய பாஸ்ட்டில் வந்து நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன், ஐயோ இந்த பாஸ்ட்டில் அனுபவிச்சிருக்கேன், அதுக்கு என்னமோ ஒரு வேர்டு சொல்லுவாங்களே, எனக்கு வந்து ட்ராமா, இதெல்லாம் நிறைய பார்த்துட்டோம். கொடுமையிலும் கொடுமை, பெருங்கொடுமை, அக்கொடுமையில் ட்ராமா கொடுமை. என்னோடய பாஸ்ட் ட்ராமா அப்படி இருக்குது அப்படின்னு ஒரு பிட்டை போட்டுருவாங்க கடைசியில். ஏன்டா இதுக்கு சம்மந்தம் இல்லாமல் கற்றுன்னு கேட்டால் என்னோடய பாஸ்ட் ட்ராமா. உங்களை ஆன்டின்னு யார் கூப்பிட்டது பாஸ்ட் ட்ராமா இருக்கா தெரியல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. சரி ஓகே, அதை கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. எஃப்ஜே ஒரு தடவை அதை கூப்பிட்டு அதுக்கு வேறு பஞ்சாயத்தாச்சு. ஸோ உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அடிப்பொலி ப்ரோமோ இல்லை, செகண்ட் ப்ரோமோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக பதிவு விடுங்க, கண்டிப்பாக வேணும் எனக்கு. அரோரா சபரி, சபரியோட உண்மை முகம் வெளியே வந்ததா இல்லை அரோரா தேவையில்லாமல் ட்ரிகர் பண்ணுறாங்களா?